அதாவது யார் நல்லவங்க அப்படின்னா, நமக்கு நல்லது நினைப்பாங்க பாருங்கள், அவங்க தான் கெ நல்லவங்க. நமக்கு கெட்டது நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம கூட பழகுவாங்க, ஆனால் நமக்கு கெட்டது நினைப்பாங்க. ஆனால் மா அவங்க வேறு யாருக்காவது நல்லது நினைக்கலாம். அப்போ அவங்களுக்கு அவங்க நல்லவங்க. நமக்கு கெட்டது நினைக்கிறனால நமக்கு அவங்க கெட்டவங்க. நமக்கு நல்லது நினச்சா அவங்க நமக்கு நல்லவங்க அப்படின்னு. அப்போது யார் நமக்கு நல்லது நினைப்பாங்க அப்படின்னா, நல்லா வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் நல்லா வா நல்லது நினைப்பாங்க. அல்லது நல்லா வாழணும்னு நினைக்கணும். ஒருவேளை அவங்க வந்து நல்லா வாழாமல் இருக்கலாம், ஆனால் நல்லா வாழணுங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்கலாம். அதற்காக முயற்சி செய்வாங்க, எதையும் செய்வதற்கு தயாராக இருப்பாங்க. நல்லா வாழணுங்கிறதுக்காக எதை செ- தவறுகளை திருத்தி கொண்டு எதையும் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருப்பார்கள். நல்லா வாழணுங்கிற எண்ணம் இருப்பாங்க. ஒருவேளை அவங்க நல்லா வாழாமல் இருக்கலாம், இந்த ஏதாவது விபத்து, ஏதோ ஒரு பிரச்சனை. ஆனால் நல்லா வாழணுங்கிற எண்ணம் இருக்குது. தவறுகளை திருத்தி கொண்டு நல்லா வாழ்வதற்கு கண்டிப்பாக அவங்க முயற்சி பண்ணுவாங்க பாருங்கள். அப்படிப்பட்டவங்க தான் நல்லவங்களாக இருப்பாங்க. நமக்கு நல்ல பிறருக்கும் நல்லது நினைப்பாங்க. இதுதான் என் தலைவிதி, என் வாழ்க்கை நாசமாக போச்சு, இதுதான் என்னுடைய தலைவிதி, என் வாழ்க்கை நல்லா இல்லை, இது என்னுடைய தலைவிதின்னு வாழ்கிறாங்க பாருங்கள். அவங்க என்றைக்குமே நல்லா வாழ்ந்துவிட மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் எப்படி வேணாலும் நல்லா வாழாமல் இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்துலேயாவது நம்ம நல்லா வாழ்வோம், அதற்கான முயற்சிகளில் நம்ம ஈடுபடுறோம், அதற்கான வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நல்லா வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்டவங்க தான் மற்றவங்களுக்கு நல்லது நினைப்பாங்க. இதுதான் என் தலைவிதி, என் வாழ்க்கை நாசமாக போச்சு, இதுதான் என்னுடைய தலைவிதின்னு நினச்சி அப்படியே வாழ்கிறாங்க பாருங்கள். என் வாழ்க்கை இந்த என் வாழ்க்கை இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு என் வாழ்க்கை நல்லா இல்லை, இதுதான் என் தலைவிதின்னு வாழ்கிறாங்க பாருங்கள். அவங்க மற்றவங்களுக்கும் நல்லது நினைக்க மாட்டாங்க. அதனால் யார் மற்றவங்களுக்கு நல்லது நினைப்பாங்கன்னா, நல்லது நல்லா வாழ்கிறவங்க தான் நல்லது நினைப்பாங்க. மோசமாக வாழ்கிறவங்க கெட்டது தான் நினைப்பாங்க. அதுவும் வந்து சப்போஸ் மோசமாக நீ வாழ்ந்தால் கூட, உன் வாழ்க்கை நல்லா இல்லைன்னா கூட, எப்படியாவது நல்லா வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் அதற்கான முயற்சியிலையும் ஏதாவது தவறு இருந்தால் திருத்திக்கிட்டு மேலும் முன்னேறுறாங்க பாருங்கள். எப்படியா நம்ம நல்லா வாழ்வோங்கிற நம்பிக்கையில் மேலும் முயற்சிகள் எடுக்கிறாங்க பாருங்கள், ஆக்கப்பூர்வமான முயற்சிகள். அவங்க தான் வந்து மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நெ நினைப்பாங்க. அதனால் நல்லா இருக்கணும்னு யார் நினைப்பாங்க? நல்லா வாழ்கிறவங்க தான், நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்க தான், அதற்காக முயற்சி செய்கிறவங்க தான் மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க.